உடனுக்குடன் புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அருகே குலமங்கலம் மலைய கோவிலில் jallikattu போட்டியானது தற்போது விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இதனை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களை பதிவு செய்ய காத்திருக்கிறார் எமது செய்தியாளர் பார்த்திபன். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். பார்த்திபன், சொல்லுங்க, குலமங்கலத்தில் தற்போது jallikattu போட்டியானது விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் நிலையில் எத்தனை காளைகள் இதில் களம் காண உள்ளன, எத்தனை காளையர்கள் தற்போது இதில் பங்கேற்றிருக்கிறார்கள், விவரங்களை பதிவு பண்ணுங்க.
புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் குலமங்கலம் மலைக்கோவிலில் jallikattu தமிழ்நாடு சட்டத்துறை அமைச்சர் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த ஜல்லிக்கட்டானது விறுவிறுப்பாக வரும் ஜல்லிக்கட்டில் வாடிவாசலிலிருந்து துள்ளி குதித்து சீறி பாய்ந்து வரும் காளைகளை காளையர்கள் மல்லுக்கட்டி போட்டி போட்டு தள்ளி வருகின்றனர். இதில் 950 காளைகளும் 300 காளையர்களும் பங்கேற்றுள்ளனர். தமிழ்நாட்டிலேயே அதிக வாடிவாசலை கொண்ட மாவட்டமாகவும் அதேபோல் அதிகப்படியான jallikattu நடைபெறும் மாவட்டமாகவும் புதுக்கோட்டை மாவட்டம் திகழ்கிறது. அதன்படி இந்த ஆண்டில் முதல் jallikattu புதுக்கோட்டை மாவட்டம் தச்சங்குறிச்சியில் தான் நடைபெற்றது. அந்த jallikattu போட்டி தொடங்கிய முதல் தினசரி jallikattu, வடமாடு, மஞ்சவிரட்டு என 3 வகையான போட்டிகள் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக புதுக்கோட்டை மாவட்டம் குலமங்கலம் மலையக்கோயிலில் சுப்பிரமணிய சுவாமி தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு jallikattu போட்டி இன்றைய தினம் விமர்சையாக நடைபெற்று வருகிறது. அப்பகுதியை சேர்ந்த நாட்டார்கள் சார்பில் நடைபெற்று வரும் ஜல்லிக்கட்டை பொதுமக்கள் மிகுந்த ஆர்வத்துடன் கண்டு ரசித்து வருகின்றனர். jallikattu வழிகாட்டு நெறிமுறைகளின்படி பின்பற்றுதல் காளை மற்றும் காளையர்களுக்கு உரிய மருத்துவ பரிசோதனை செய்த பிறகு jallikattu களத்திற்குள் அனுமதிக்கப்பட்டனர். மேலும் இந்த ஜல்லிக்கட்டில் சிவகங்கை, மதுரை, ராமநாதபுரம், திருச்சி, தஞ்சாவூர் உள்ளிட்ட தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து அழைத்து வரப்பட்ட 950 காளைகள் வாடிவாசலிருந்து அவுத்துவிடப்பட்டு வருகிறது.
உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி பார்த்திபன்.